வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்முன்னால கொண்டு வந்திருக்கிறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
கும்பகோணம் திருவையாறு செல்லும் வழியில் அமைந்திருக்கும் உமையாள்புரம் என்னும் சிற்றூரில் இருக்கும் அருள்மிகு குங்கும சுந்தரி உடனுறை கைலாசநாதர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு போலக்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயிலானது விளங்குகிறது. இந்த கோயிலின் தல புராணம் என்னங்க சொல்லுது? அதாவது விஜயா என்ற கந்தர்வ பெண் சிவன் மீது தீவிர பக்தி கொண்டிருந்தாள். அவள் இங்கு தீர்த்தம் ஒன்றை உண்டாக்கி சிவ தரிசனம் வேண்டி தவமிருந்திருக்கிறாள். சிவன் அம்பாளுடன் காட்சி தந்து அவளது வேண்டுதலின்படி இங்கேயே எழுந்தருளியிருக்கிறார். இதனால் மகிழ்ந்த விஜயா இங்கு சிவனுக்கு ஒரு கோயில் எழுப்பினார். சுவாமிக்கு காசி விஸ்வநாதர் என்ற பெயரும் அம்மனுக்கு குங்கும சுந்தரி என்ற பெயரும் சூட்டப்பட்டது. இந்த வரலாறானது பிரம்மாண்ட புராணத்தில் உமாபுர மகாத்மியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. படைப்பு கடவுளான பிரம்மா கைலாயம் சென்றபொழுது அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்று விட்டார். முருகன் அவரை அழைத்து யார் என்று விசாரித்த பொழுது நானே படைப்பு கடவுள் என கர்வத்துடன் கூறியிருக்கிறார். அவரது ஆணவத்தை அடக்க எண்ணிய முருகன் படைப்பிற்கு ஆதாரமான பிரணவ மந்திரத்தின் விளக்கம் கேட்டிருக்கிறார். அவர் தெரியாமல் விழித்திருக்கிறார். அவரிடமிருந்து படைக்கும் தொழிலை பறித்தார். சிவபெருமானுக்கும் இதற்குரிய விளக்கம் தெரியவில்லை. எனவே முருகன் தந்தைக்கே குருவாக இருந்து அம்மந்திர பொருளை உபதேசிக்கிறார். இந்த நிகழ்வு அறுபடை வீடுகளில் ஒன்றான இங்கிருந்து அருகில் இருக்கும் சுவாமிமலையில் நிகழ்ந்திருக்கிறது. உபதேசம் பெற சிவன் வந்தபோது அம்பிகையும் உடன் வந்திருக்கிறாள். சிவன் அவளை இத்தலத்தில் இருக்கும்படி சொல்லிவிட்டு தான் மட்டும் சென்று உபதேசம் கேட்கிறார். உமையவளாகிய அம்பாள் தங்கிய தலம் என்பதால் இவ்வூரானது உமையாள்புரம் என்று பெயர் பெற்றிருக்கிறது. இங்கிருக்கும் அம்பாள் சன்னதியின் மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. முற்காலத்தில் இப்பகுதியில் வசித்த கமலா என்ற பெண் அம்பாள் மீது தீவிர பக்தி கொண்டவளாக இருந்திருக்கிறாள். ஒரு சமயம் அவளது கணவன் தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். கணவன் குணமாக வேண்டியும் தனது குங்குமத்தை காக்க வேண்டியும் அப்பெண்ணானவள் இத்தல அம்பிகைக்கு குங்குமத்தாலேயே அர்ச்சனை செய்து வழிபட்டிருக்கிறாள். அம்பாள் அவளது கணவனின் தீராத நோயை குணப்படுத்தி அருள் புரிந்திருக்கிறாள். அதனால் கூட அம்பிகைக்கு குங்கும சுந்தரி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. அம்பாள் சந்நிதி எதிரே ராஜமகா வல்ல கணபதி தனி சன்னதியில் இருக்கின்றார். காவிரி நதியின் வடகரையில் அமைந்த கோயில் இது. பிரகாரத்தில் விநாயகர், முருகர், பைரவர் சன்னதிகள் இருக்கிறது. தல விருட்சம் வில்வம். கந்தர்வ பெண் உருவாக்கிய தீர்த்தமானது ஊர் எல்லையில் அமைந்திருக்கிறது.
பெண்கள் தங்களது கணவர் ஆரோக்கியமாக இருக்கவும் திருமணம் ஆகாதவர்கள் நல்ல வரன் அமையவும் அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை வழிபடுகின்றனர். மேலும் அம்பாள் சன்னதி முன்பு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு வைபவம் நிகழ்த்துகின்றனர். இத்தலத்தில் வேண்டிக் கொள்ள காசியில் என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைக்கும் என்பது ஐதீகம்.
இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் இந்த தலத்தின் பெருமைகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நம்ம பார்த்தாங்க. மிக அழகிய திருத்தலம். ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோயிலானது மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. மிகச் சிறப்பாகவே பராமரிக்கப்படுகிறது. மிக பழமையான கோயில். தாங்கள் அனைவரும் வந்து வர வேண்டும் என்பதால் எங்களுடைய ஆசை. இதே போன்ற பழைய கோயில்களுக்கு தாங்கள் வந்தாலே போதுங்க, புதிய கோயில்கள் கட்டணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இதே மாதிரி புராதனமான கோயில்களுக்கு தங்கள் உதவிகள் புரிந்து மட்டுமே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாத இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு நம்ம பாரதத்தின் பெருமை உலகிற்கு பறைசாற்றும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாதுங்க. மற்றொரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.